الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. புகழனைத்தும் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பராமரிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வழியே வந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. என்ன தூய்மையே இஸ்லாத்தின் அடிப்படைகளுள் ஒன்று. ஒரு இஸ்லாமியர் களமாடக்கூடிய இடம் எது என்றால் அது உள்ளம்தான். மனிதனுடைய அனைத்து செயல்களும் எதை மதிப்பீடு செய்து அவர்களுக்கு நன்மையை விளைவிக்கும் என்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படும் சிந்தனைகளும் அவர்களுடைய சிந்தனைகளிலெல்லாம் நிறைந்திருப்பது யார், எது, எதற்காக? இதற்குத்தான் அனைத்து கூலிகளும் இந்த மனிதனுக்கு கிடைக்க இருக்கிறது. ஈமான் கொண்ட ஒரு முஸ்லிம் தன்னுடைய அனைத்து வணக்கங்களையும் அவன் அறிந்திருக்கின்றான், நற்செயல்களையும் அவன் அறிந்திருக்கின்றான். ஆனால் அவன் அந்த நற்செயல்கள் யாவையும் அல்லாஹ்விற்காக செய்கின்றானா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களின்படி செய்கின்றானா என்பதே அவனுடைய உள்ளத்தின் நிபந்தனைகள். அல்லாஹ் கூறுகிறான், வணக்கத்தை அல்லாஹுக்கே களப்பற்றதாக்கி வணங்குமாறும் உறுதியாக நிற்குமாறும் தொழுகையை நிலைநாட்டுமாறும் ஜக்காத்தை கொடுக்குமாறும் தவிர அவர்களுக்கு வேறு கட்டளை பிறப்பிக்கப்படவில்லை. இதுவே நேரான மார்க்கம். அல்லாஹ் கட்டளையிட்ட அனைத்து கட்டாய கடமைகளையும் நாம் அல்லாஹ்வுக்காகவே செய்கின்றேன் என்ற உறுதியான எண்ணத்தோடு நாம் செய்ய வேண்டும். குலில்லாஹ அஅபுது முஹ்லிஸல் லஹு தீனி. உள தூய்மையுடன் எனது வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனையே வணங்குவேன். நபியே, நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுத் தருகின்றான். இதனை மக்கத்து காஃபிர்களிடத்தில் நபிகளார் சூளுரைத்தார்கள். அது போலவே அவர்களும் வாழ்ந்து அவர்களுடைய சகாக்களையும் வழிநடத்தி சுவனத்திற்கு கொண்டு சென்றார்கள். ஆம், அல்லாஹ் பரிசுத்தமானவன், தூய்மையானவன், தூய்மையானவற்றையே அவன் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். நம் உள்ளத்தில் மறைத்து வைத்திருப்பதையும் அல்லாஹ் நன்றாகவே அறிகின்றான். ஆலு இம்ரான் அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனங்கள். உங்கள் உள்ளங்களில் உள்ளதை நீங்கள் மறைத்தாலோ வெளிப்படுத்தினாலோ அதை அல்லாஹ் அறிகிறான். வானங்களில் உள்ளதையும் பூமியில் உள்ளதையும் அவன் அறிகிறான். அனைத்து பொருட்களின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன் என்று கூறுவீராக. மேலும் ஐந்தாவது வசனத்தில், வானத்திலும் பூமியிலும் எதுவுமே அல்லாஹ்வுக்கு மறைந்ததாக இல்லை. போ அல்லாஹ்விடத்திலிருந்து எதுவும் யாரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ்வின் பார்வையில் அனைத்தும் திறந்து விடப்பட்டதாகவே இருக்கின்றது, நம் உள்ளம் உட்பட. அதனை நாம் எதையும் மறைத்து வைக்க முடியாது என்பது இந்த இறைவசனங்களின் மூலம் நமக்கு தெரிகிறது. அப்பொழுது நம் உள்ளத்தில் என்ன எண்ணங்கள் ஏற்படுகிறது? நாம் அந்த உள்ளத்தில் ஏற்படும் எண்ணங்களை தான் நம் செயல்களில் கொண்டு வருகின்றோம். நூல் புகாரியில் முதலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியதுதான் கிடைக்கிறது. ஒருவரது ஹிஜ்ரத் துரத்துதல் உலகத்தை குறிக்கோளாக கொண்டிருந்தால் அதையே அவர் அடைவார். ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டால் அவளை மணப்பார். எனவே ஒருவருடைய உள்ளம் எதை துரத்துகிறதோ, எதை நோக்கமாக கொண்டதோ அதுவாகவே அவருடைய செயல்கள் அனைத்தும் அமையும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். மேலும் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இறைவன் பார்ப்பது உள்ளங்களையே, உருவத்தை அல்ல. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் உடல்களையோ உருவங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளங்களையும் செயல்களையுமே பார்க்கிறான். உள்ளத்திற்கு தான் அனைத்து கூலிகளும் என்றால் என்னுடைய உள்ளத்தில் நான் பரிசுத்தமாக வைத்திருக்கின்றேனா, அது தூய்மையாக இருக்கின்றதா, அல்லது அதை நான் பாழ்படுத்தி வைத்திருக்கின்றேனா? உள்ளத்தின் நிலைதான் என்ன? அஷம்ஸ் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உள்ளத்தை எவ்வாறு வடிவமைத்திருக்கின்றேன் என்று தெளிவாக கூறிவிட்டான். உள்ளத்தின் மீதும் அதை வடிவமைத்ததின் மீதும் சத்தியமாக அதன் உள்ளத்தின் நன்மையையும் தீமையையும் அதற்கு அவன் அறிவித்தான். அதை தூய்மைப்படுத்துகிறவர் வெற்றி பெற்றார், அதை களங்கப்படுத்தியவர் இழப்பு அடைந்தார் என்று இறைவன் கூறுகிறான் என்றால், நல்ல விஷயங்கள் எது, கெட்ட விஷயங்கள் எது என்ற அமைப்பு நம்மளுடைய உள்ளத்துல இயற்கையாகவே அல்லாஹ் வடிவமைக்கும் பொழுதே அதை பொருத்தி தான் வடிவமைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். அப்போ நம்ம நிறைய நேரத்துல நம்மளுடைய உள்ளம் வந்து நம்ம கிட்ட சொல்லும், நன்மையும் எடுத்து சொல்லும், தீமையும் எடுத்து சொல்லும். நாம நமக்காக எதை தேர்வு செய்கிறோமோ அதுதான் நம்முடைய விதி. நம்மளுடைய உள்ளத்துல ஏற்படுற நல்ல சிந்தனைகள் நம்மளுடைய நல்ல காரியங்களை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. என்னுடைய செயல்கள்ல அது பிரதிபலிக்குது. அதை தான் இறைவனும் விரும்புகிறான். ஆனா என்னுடைய உள்ளம் ஊசலாட்டத்துக்கு உள்ளாகுது, நான் தீமையை தேர்வு செய்கிறேன், பிறகு என்னுடைய வாழ்நாள் என்ன ஆகுது, நான் எப்பேற்பட்ட நிலை அடைகின்றேன் என்பதையும் அதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளையும் நன்மையான காரியங்களை நம்ம செய்யக்கூடிய அந்த நன்மைகளையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நமக்கு எடுத்து அழகிய முறையில் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம வந்து தொடர்ந்து கேட்போம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ்.